வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா முகத்தில், கழுத்தில், அது மாதிரி அங்கங்கே வாட்ஸ் உடம்புல இருக்கும், அதாவது மருக்கள் இருக்கும், ரொம்ப கவலைப்படுவாங்க. ஸோ இந்த மருக்களை நம்ம இயற்கையான முறையில் எப்படி குணப்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஹோமியோபதியில் பார்த்தோம்னா அந்த மருந்துகளுக்குன்னு அற்புதமான மருந்துகள் இருக்குது. பார்த்தா தூஜா 200 அப்படின்ற மருந்தை வந்து நாங்கள் இன்டர்னலாக கொடுப்போம். அது மாதிரி முகத்தில், கழுத்துலலாம் குட்டி குட்டி மருக்கள் இருக்குது, நிறைய குட்டி குட்டி மருக்கள் இருக்குன்னா அதுக்கு காஸ்டிகம் 200ன்ற மருந்து கொடுப்போம். அது மாதிரி நமக்கு பார்த்தோம்னா ஆசிட் நைட் 200 அப்படின்ற மருந்தும், இந்த மூணுமே முக்கண மருந்துகளாக கொடுப்போம். Thuja, acid night and causticum 200. இது ஒரு நாள், அது ஒரு நாள், அது மூணாவது நாள் இது, அப்படி மூணு நாளும் மாற்றி மாற்றி கூட எடுத்துக்கலாம். Thuja 200 first day, causticum 200 second day and acid night 200 third day. இப்படி ரொட்டேஷனில் நம்மளோட மருக்கள் ஒழுகிற வரைக்கும் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக போடுறதுக்கு, அந்த மருக்கள் மேலே போடுறதுக்கு தூஜா அப்படின்ற இந்த ஆயின்மெண்ட் வந்து ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். ஸோ இந்த ஆயின்மெண்ட்டை வாங்கி அந்த வாட்ஸ் மேலே, அந்த மருக்கள் மேலே எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மருக்கள் அழகாக உதிர்ந்து போகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை உங்களோட நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பயனுள்ள வீடியோ எல்லாருக்கும் போய் சேரட்டும். நன்றி.